இந்திய பால்வள மேம்பாட்டுக் கழகத்தில் எழுத்தர் வேலைவாய்ப்பு. இந்திய பால்வள மேம்பாட்டுக் கழகத்தில் எழுத்தர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று விட்டுருக்காங்க. இதற்கான கல்வித் தகுதி எட்டாவது, 10வது, 12வது டிகிரி, ஐடி இருந்தால் போதும். ஸோ இதற்கான மொத்த காலி பணியிடங்கள் வந்து 6300 வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 24/5/2025 சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ஃபுல் நோட்டிஃபிகேஷன், ஸோ இதுதான் அதோட ஃபுல் நோட்டிஃபிகேஷன், ஓகேவா? Dairy Development Corporation of India Limited, okay. இந்திய பால்வள மேம்பாட்டு Dairy Development Corporation of India Limited சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்த வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ப்ராஜெக்ட் மேனேஜர் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் போஸ்டிங், ஓகேவா? போஸ்ட் கிராஜுவேட் எனி ஸ்ட்ரீம் சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா 13. மொத்த வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா 56 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மினிமம் வந்து 30, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 30, மேக்ஸிமம் வந்து 45 வருஷம் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 5 இயர்ஸ் இருக்கணும். ரெகுலர் ரீஜனல் மேனேஜர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 85 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா 104 வேக்கன்சி. எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர் வந்து 259, டிவிஷனல் மேனேஜர் 311 கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் வந்து 611, தி ஸ்கில் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா 880, சேல்ஸ் மேனேஜர் 223, அசிஸ்டன்ட் சேல்ஸ் மேனேஜர் 273, அக்கௌண்டன்ட் வந்து 156, கிளர்க் 114, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் வந்து 225, மில்க் சென்டர் மேனேஜர் வந்து ஒரு 489, ஃபீல்டு ஆஃபீஸர் 249, ட்ரெயினி ஆஃபீஸர் 123, அப்ரண்டிஸ்ஷிப் வந்து 754, ஸ்டோர் சூப்பர்வைசர் 145, லேப் அட்டண்டன்ட் 143, ஹெல்ப்பர் 280, டிரைவர் 90, பியூன் வந்து பார்த்திங்கன்னா 78, கார்டு வந்து பார்த்திங்கன்னா 63, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் எம்டிஎஸ் வந்து 234, எலக்ட்ரீஷியன் வந்து 160. ஸோ மொத்தம் வந்து 6300 போஸ்டிங் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் ஏஜ் லிமிட்டும் கொடுத்துருக்காங்க, சரியா? ஹையர் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா இதுவுமே 8th, 10th, 12th, diploma, ITI, degree வரைக்கும் எல்லா ஸ்டாண்டர்டுக்கும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா category age relaxation 5 years, OBC வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது, ஓகேவா? அது எக்ஸ்பீரியன்ஸும் கொடுத்துருக்கேன். இன்டர்வியூ, ஓகேவா? Mere fulfilling of minimum education, professional qualification, post qualification experience not based for the right candidate being called interview, ஓகேவா? So the recruitment management of disease will be decide the shortlisting parameters and thereafter adequate number of candidates decided by the, so அவங்க ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவாங்க நம்ம அப்ளை பண்ணதை. ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு நம்ம கூப்பிடுவாங்க, சரிங்களா? ஸோ ப்ரொபேஷனல் பீரியட் கொடுத்துருக்காங்க, ஒன் இயர் கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தேடு கொடுத்துருக்காங்க, போஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க. எங்கேயும் starting and interview for all post, okay. Selected candidates will be on the probation period of one year for the active service from the date of joining the department, which extendable at the discretion of the department, ஓகேவா? Posting on the selected candidates will be liable to post or transfer at the sole discretion of the department at various places from time to time சொல்லியிருக்காங்க.
சரிங்களா? ஸோ இதோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க, www.ddcil.org.in தான் அதோட வெப்சைட்டு. ஸோ என்னென்ன வந்து அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாம் கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் அவுட், லெட்டர் எல்லாமே கொடுத்து, certificate, date of birth, so இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது என்கொயரிஸ்னால் இதை சப்போர்ட் இந்த யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூஎஸ் 390, அதர் தென் வந்து பார்த்தீங்கன்னா 675 அப்ளிகேஷன் ஃபீ கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் ஃபில்றதுக்கான கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ 24/5/25 தான் லாஸ்ட் டேட்டு. இதில் லாகின் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் லாகின் வந்து யூசர் நேம் லாகின் கொடுத்துட்டிங்கன்னா, கேரியர் லாகின் கொடுத்தீங்கன்னா கேரியர் கொடுத்து ஃபஸ்ட்டு ஃபர்கெட் பாஸ்வேர்ட் கொடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே, லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக வரும். ஸோ புதுசாக நீ க்ரியேட் பண்ணிக்கணும். ஓகேவா? க்ரியேட் பண்ணிட்டு நீ அப்ளை பண்ணணும். சரிங்களா? மொத்தம் 6300 போஸ்டிங்கு. லாஸ்ட் டேட் வந்து 24/5/2025. Thank you.